ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு காய் வச்சு சட்டுன்னு ஒரு சுவையான ஒரு poriyal recipe பண்ண போகிறோம். அதாவது athalakkai poriyal. இந்த காய்னா என்ன, இது எதுக்கு நல்ல உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வாங்க. இதுதாங்க அதலக்காய். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா தோட்டங்களில், அந்த வயல்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடியில் வளரக்கூடிய இந்த காய் வந்து ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இந்த காய் வந்து இந்த ரெண்டு சைடும் இந்த கொடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை ரெண்டு சைடும் கிள்ளி எடுத்துக்கோங்க. கையிலே கிள்ளி எடுத்துக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து பொதுவாக எதுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய்க்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து நம்ம பாவற்காலாம் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி கொஞ்சம் கசப்புத்தன்மை உள்ளதாங்க. ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதில் பொரியல் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து புளிக்குழம்பு மாதிரி பண்ணலாம், ரெண்டாவது சாம்பார் பண்ணலாம், துவையல் மாதிரி பண்ணலாம். இன்றைக்கி நம்ம வந்து பொரியல் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த காய் வந்து ரெண்டு சைடும் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துட்டு ஒரு 5-6 தடவை தண்ணி ஊற்றி கழுவணும். ஏன்னா அதில் மண்ணெல்லாம் நிறைய ஒட்டிகிட்ருக்கும். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 15 வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடாய் வச்சாச்சு அடுப்பில். நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா கடுகு சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு அந்த ஒரு டேஸ்ட்டுக்காண்டி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும், காரத்துக்கு வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாயை நான் கையிலே வந்து உடச்சிட்டு போட்டுக்கிறேன். நம்ம அதில் மிளகாத்தூள்லாம் சேர்க்க வேண்டாங்க. காஞ்ச மிளகாய் போட்டாலே அந்த வாசனையும் நல்லாயிருக்கும், காரமும் நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு வந்து கிடச்சிரும் காரமும். இப்போ மிளகாயும் கிள்ளி போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரட்டும். அந்த மிளகாயும் நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா பொரியட்டும். அப்போ தான் வந்து பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி லேசாக கலந்துக்கலாம். இப்போ அந்த உளுந்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு, கடுகு நல்லா வெடிக்குது. இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்க்கணும்னு கிடையாது, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஆனால் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயத்தில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டதுக்கப்புறமா லேசாக கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிறேன். இது வெங்காயம் ஓரளவுக்கு கொஞ்சம் நேரம் வதங்குற வரைக்கும் கொஞ்சம் அடுப்பை கம்மி பண்ணி வச்சு பொறுமையாக நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம காய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காய் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த காய் வந்து நீங்கள் சமைக்கும்போது ஒரு தடவை லேசாக கழுவுனா மண்ணெல்லாம் போன மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் 2-3 தடவை நல்லா கழுவும் போது தான் அந்த காய் எடுத்ததுக்கப்புறம் அடியில் தண்ணியில் அவ்வளோ மண் நிற்குது. பார்த்து க்ளீன் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. இது கடைகளெல்லாம் கிடச்சிதுன்னா இல்லை சந்தைகளில் கிடச்சிதுன்னா மறக்காமல் வாங்கிக்கோங்க. வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டே இருக்கலாம். ரொம்ப வந்து போட்டு நம்ம மற்ற காய் வந்து கலர்ற மாதிரி கலராமல் கொஞ்சம் பொறுமையாக கலந்து விட்டு இருந்தோம்னா சீக்கிரமே ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும்.
இப்போ இந்த மாதிரி நான் மைல்டாக தான் அப்படியே மெது மெதுவாக தான் கலந்து விடுறேன். கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுட்டு மறுபடியும் நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா அது காய் வெந்துடும். நான் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. அந்த எண்ணெயோட அதில் தான் வேக வைக்கிறேன். சீக்கிரமே வெந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. ஆனால் நம்ம கலக்கும்போது மட்டும் இந்த மாதிரி கலந்துக்கலாம். கொஞ்சம் காய் வெந்துருச்சுன்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கணும். ரொம்ப நேரம் விட்டோம்னா காய் வந்து உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால இந்த அளவுக்கு இருக்கும்போது இப்போ கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நம்மள சீரகம் வந்து பவுட்ரு பண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து பவுடராக இல்லாமல் அரை ஸ்பூன் சீரகத்தை எடுத்து லேசாக நான் அந்த மாதிரி நல்லா 1 3ஆக உடச்சிட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அந்த வாசனை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது சேர்த்ததுக்கப்புறமா லேசாக கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட athalakkai poriyal ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த காய் தான். ஆனால் அதில் ஒரு சத்துக்கள் நிறையவே நல்லாவே இருக்குது. இப்போ நம்ம இந்த காய் வந்து இது கூட நீங்கள் என்ன சாப்பாடு குழம்பா இருந்தாலும் இதுக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். லேசாக கசப்புத்தன்மை இருக்கத்தாங்க செய்யும். நம்ம பாவக்காய்லாம் சாப்பிட்றது இல்லையா, அந்த மாதிரி நினச்சிட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கடைகளில் கிடச்சா வாங்கி செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay, bye.